மதுரை தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடாக மதுரையில் நடைபெறும் என விஜய் அறிவித்திருந்த நிலையில் இந்த உற்சாகம் ரசிகர்களுக்கு நல்ல வரவேற்பை பெற்றது. குறிப்பாக மாநாடு நடத்தும் தேதி குறித்து பல்வேறு சுவாரஸ்ய தகவலை பகிர்ந்து வருகின்றன. குறிப்பாக அன்றைய தினம் விஜயின் திருமண நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் பிறந்த நாளும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து தான் மாநாடு நடைபெறும் என்பது மதுரை விஜயகாந்த் சொந்த ஊர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தின் அரசியல் கட்சிகள் மிக தீவிரமாக இயக்கி வருகின்றன. திமுகவும் அதிமுகவும் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டன. இந்த இரு கட்சிகளும் அடுத்து தமிழகத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி தமிழக வெற்றிக் கழகம் இதன் ஆப்போசிட்டாக வந்துள்ளது. நடிகராக அரசியல் கட்சி தலைவராக உருமாறியிருக்கும் விஜய் முதன் முதலாக அரசியல் கட்சி தலைவராக மக்களை சந்திக்க இருக்கின்றார். கடந்த ஆண்டு கட்சி ஆரம்பித்தாலும் வீட்டை விட்டு வெளியேறி வருவதில்லை. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என பல்வேறு விமர்சனங்கள் விஜய் மீது வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தேர்தல் நெருங்குவதால் நேரடியாக மக்களை சந்திப்பதுதான் கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும் என்பதை உணர்ந்து விஜய் தற்போது கள அரசியல் திரும்பியிருக்கின்றார். பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு போராட்டத்தில் குழுவினரை சந்தித்த நிலையில் அதற்கு பிறகு கோவை ஆலோசனை கூட்டம், திண்டுக்கல் ஷூட்டிங் ஆகியவற்றை மட்டுமே பொதுவெளியில் வந்தார். சிவகங்கை அஜித்குமார் காவல் நிலையம் மரணம் குறித்து தமிழகம் முழுவதும் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் விஜய் அஜித்குமாரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சூட்டோடு சூடாக சென்னையில் பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தி நடத்தினார். அந்த நிலையில் கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் நடைபெற்ற மாநாட்டில் விஜயின் வட மாவட்ட செல்வாக்கை உயர்த்தி காட்டிய நிலையில் தென் மாவட்டத்திலும் தனது ரசிகர்கள் பலத்தை நிரூபிக்க விஜய் திட்டமிட்டுள்ளார். அதற்கேற்றாற்போல் கடந்த செயற்குழு கூட்டத்தில் மதுரையில் மாநில மாநாடு நடைபெறும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எப்போது நடைபெறும் என்று எதிர்பார்ப்பு நிலவிய நிலையில் திடீரென நேற்று இரண்டாவது மாநில மாநாட்டில் பந்தல்கால் நடும் விழா நடைபெற்றது. சிறிது நேரத்திலேயே ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மாநாடு நடைபெறும் என அறிவித்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான நடிகருமான விஜய் விழுப்புரம் மாநாட்டைப் போலவே மிக பிரம்மாண்டமாகவே என் அதைவிட அதிக பிரம்மாண்டமாகவே நடத்த வேண்டும் என்பது விஜயின் திட்டமாக அமைந்துள்ளது. மாநாட்டுக்கு இருபது லட்சம் பேரை திரட்டி வர கட்சி நிர்வாகிகள் உத்தரவிடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. பிரம்மாண்ட மேடை அமைப்பு விஜய் நடப்பதற்காகவே ஐநூறு மீட்டர் நீளம் ராம்ப் வாக், பார்க்கிங், உணவு தயாரிப்பு கூடம், மருத்துவ உதவிகள் என ஏற்பாடுகள் சிறப்பாக செய்து வருகின்றனர் உறுப்பினர்கள். இந்த நிலையில் விஜய் மாநாடு நடத்தும் தேதி குறித்து பல்வேறு சுவாரஸ்ய தகவல் அவரது கட்சியினர் பகிர்ந்து வருகின்றனர். அன்றைய தினம் விஜயின் திருமண நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்ப ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் லண்டன் வாழ் இலங்கை தமிழராக சங்கீதாவை விஜய் திருமணம் செய்து கொண்டார். அதைவிட முக்கியமாக அன்றைய தினம் தேமுதிக நிறுவனமான தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் பிறந்தநாள் என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரை தான் விஜயகாந்தின் சொந்த ஊர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விஜய் அறிமுகமான நாளே தீர்ப்பு உள்ளிட்ட படங்கள் கடுமையாக சொதப்பிய நிலையில் விஜயின் தந்தையும் விஜய் இயக்குனருமான சந்திரசேகர் கடும் மன உளைச்சலில் இருந்தார். அப்போது விஜயகாந்தை சந்தித்து தனது மகனின் படத்திற்கு கெஸ்ட் ரோலில் நடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சம்பளம் எதுவும் வாங்காமல் உடனடியாக அந்த படத்தில் நடித்து கொடுத்தார் விஜயகாந்த். அந்த படம்தான் செந்தூர பாண்டியன். அதற்கு பிறகு விஜயின் கேரியர் ஏறுமுகமாகத்தான் இருந்தது. அதனால்தான் விஜயகாந்த் மீது விஜய்க்கு எப்போதுமே தனி மரியாதை உண்டு. அதன் தொடர்ச்சியாகத்தான் அவரது மரணத்தின் போது கூட நேரில் சென்று கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார். இந்த நிலையில் தென் மாவட்டத்தில் தனது முதல் அரசியல் பயணத்தை விஜயகாந்தின் பிறந்த நாளில், அதுவும் அவரது சொந்த ஊரில் விஜய் தொடங்கியிருப்பதாக கூறப்படுகின்றன. அவரது கட்சியினர் மாநாட்டில் விஜயகாந்த் குறித்து பேசினால் அது அவருக்கு மேலும் பிளஸ் பாயிண்டாக அமையும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே நண்பர்களே, விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு விஜய் அவரது பயணத்தை தொடங்கப் போகின்றார். அது அவர் வெற்றியை தருவாரா என்பது ஒரு மிகவும் எதிர்பார்ப்பாக அமைகின்றது. ஓகே நண்பர்களே, இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.